நம்ம எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸா மீடியாக்கள்ல ரொம்பவும் வந்து வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸை பத்தி தான் பார்க்க போறோம். நடிகைவைஷு வர்சஸ் நாஞ்சில் விஜயன். இவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு ஆளா வந்து சகிலா அம்மா கிட்ட வந்து ஒரு நேர்காணல கேட்கும்போது அவங்க சில விஷயங்களை சொல்றாங்க. நாஞ்சில் விஜயன் அவர்களும் அவர் தரப்புல இருக்க நியாயங்களை சொல்லும் போது, எங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கும் போது சகிலா அம்மா இவங்க எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நடிகை நடிகைவைஷு அவங்க நிறைய நேர்காணல் கொடுத்திருந்தாங்க. பட் இது வரைக்கும் நாஞ்சில் விஜயன் அவர்களை வந்து எந்த ஒரு இன்டர்வியூமே எடுக்கல, எந்த ஒரு இன்டர்வியூமே அவர் கொடுக்கல. ஆனா நடிகைவைஷு வந்து நிறைய நேர்காணல் வந்து கடந்த ரெண்டு மூணு நாட்களா வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சகிலா அம்மா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி சகிலா வந்து ஒரு நேர்காணல்ல வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரெண்டு பேருமே பிள்ளைங்க மாதிரி தான், ரெண்டு பேருமே நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா அவ வந்து இந்த மாதிரி கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்கிட்ட அவ கேட்கவே இல்லை. கேட்டுதான் நான் அவளுக்கு வந்து அங்கேயே அவளுக்கு சொல்லியிருப்பேன். அவங்க ரெண்டு பேருமே எங்க வீட்டுக்கு வருவாங்க, நைட் வரைக்கும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் கிளம்புங்கன்னு சொல்லுவேன். சொல்லும் போது அவங்க போயிட்டு வெளியே போய் சாப்பிட்டு அவங்க கொண்டு விடுவான். நிறைய இடத்துக்கு நிறைய இடத்துக்கு வந்து ஷூட்டிங்லாம் அவங்க கூட்டிட்டு போவான், நிறைய இடங்களுக்கு ஒன்னா டிராவல் பண்ணுவாங்க. அவ்வளவு பாதுகாப்பா அவனுக்கு அவளுக்கு வந்து அவன் இருந்தான் அப்படின்ட்டு அந்த பாதுகாப்பா அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க மென்ஷன் பண்றாங்க. அவளுக்கு வந்து அவனை ரொம்ப பிடிக்கும். பத்து பதினோரு வருஷத்துக்கு மேல அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவளு அவனுக்கும் அவன் மேல வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. யாருமே இல்லாத பொண்ணு, சப்போர்ட் இல்லாத பொண்ணுன்னு சொல்லி ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. சாஃப்ட் கார்னர் தான் இது வந்து லவ் கிடையாது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு இந்த நாஞ்சில் விஜயனுக்கும் மரியாவுக்கும் திருமணம் ஆகும் போது அந்த சட்டம் கொண்டு வரல. அதாவது திருநங்கைகளை வந்து திருநங்கைகள் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வரல. அதுக்கப்புறமா அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. ஒருவேளை அவ தான் திருமணத்தை நடத்தி வச்சேன்னு சொல்றா இல்லையா, அப்பயும் அவ திருமணத்துக்கு போகல. உண்மையிலேயே ஒருத்தவங்க லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அவங்களாச்சும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் நினைக்கணும். அவ ஏன் வந்து இந்த கமிஷன் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு இவ்வளவு நாள் சும்மா இருந்துட்டு இப்போ குழந்தை எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி பண்ணணும்? இது வந்து அவளை வந்து யாரோ வந்து குழப்பி விட்டுருக்காங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அவ தப்பான பொண்ணு கிடையாது. வைஷு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லாம் அவ எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸுமே யூஸ் பண்ணி வரல. அவளா கஷ்டப்பட்டு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. நாடகம் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஷோ பண்றதா இருக்கட்டும், அவ்வளோ அவளுடைய முயற்சினால அவ பண்ணக்கூடியது. எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் அவளுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சகிலா அம்மா சொல்றாங்க. சகிலா அம்மா கூட சப்போர்ட் பண்ணலன்னு கேட்கும்போது, நியாயம் இருந்தா மட்டும்தான் யாரா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு பிள்ளைங்க மாதிரி தான் எனக்கு. நான் வந்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணி அவனை தாழ்த்த முடியாது, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இவளை தாழ்த்த முடியாது. யாரு மேல நியாயம் இருக்குன்னு அதை பேசுவேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தான் மட்டும் தான் நான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க.
ஒருவேளை அந்த மரியாவுக்கும் நாஞ்சில் விஜயனுக்கும் திருமணம் ஆகுற டைம்ல ஆகுறதுக்கு முன்னாடியே இந்த சட்டம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவ அவனா திருமணம் பண்ண விட்டுருக்க மாட்டா. ஏன்னா இவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டரும் ஒரு சாதா ஒரு மேல வந்து திருமணம் பண்ணலாம் அப்படிங்கறத வந்து அவங்க திருமணத்துக்கு அப்புறமா அந்த சட்டம் வந்துச்சு. ஒருவேளை அந்த முன்னாடியே அந்த சட்டம் வந்திருந்தா அவ கண்டிப்பா பண்ண விட்டுருக்க மாட்டா அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலாமா சொல்றாங்க. இதனால அவங்க வந்து மேபி ஏதாச்சும் பெரிய ஒரு விஷயத்துக்காக வந்து ஏதாச்சும் பிளான் பண்றாங்களா, எதுக்காக வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மாதிரிலாம் கிடையாது. இனி வந்து வர நாட்கள் வந்து அவ கூட பழகுறது கொஞ்சம் பயப்படுவாங்க, அவ்வளவுதான். மத்தபடி வந்து வேற எந்த இது பிரச்சனையும் கிடையாது. அவ வேற மீடியால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது அப்படின்ட்டு. ஆனா மக்கள் தர- தரப்புல கமெண்ட்ல என்ன நிறைய பேர் சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னா, பிக் பாஸுக்கு போறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க, அதனாலதான் வந்து அவங்க நேம வந்து ரொம்ப வந்து அட்டென்ஷனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பல சேனல் சேனல்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நடிகைவைஷு ஒரு பக்கம் வந்து அவங்கள லவ் பண்ணேன், பணம் கொடுத்தேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு சகோதரியா தான் பார்த்தேன், ஒரு தோழியா தான் பார்த்தேன், நான் காசு உங்ககிட்ட வாங்கவே இல்லை, நான் தான் நிறைய பேருக்கு காசு கொடுத்து ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. ஷக்கீலா அம்மாவும் நாஞ்சில் விஜயன் அவர்களுக்கு தான் ஃபேவரா பேசியிருக்காங்க. அவளுக்கு ஒரு வேளை கூட அவனை பிடிச்சிருந்திருக்கலாம் அப்படின்ட்டு கூட லவ் பண்ண கூட பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல இது இதுக்கெல்லாம் தப்பு கிடையாது. அவளுக்கு வந்து இப்ப வந்து தட்டி கொடுக்கறதுக்கு ஒரு தோளும் சாஞ்சு அழுறதுக்கு ஒரு தோளும் அவளுக்கு தேவைப்படுது. அப்படி ஒரு ஆள் கிடைச்சாலே அவளுக்கு போதும், மத்தபடி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நடிகைவைஷு அவங்க விட்டு கொடுக்காமலே ஷக்கீலா அம்மா பேசியிருக்காங்க. ஓவராலா பார்க்கும்போது இவங்க ஃபேமிலிக்குள்ள, அதாவது நாஞ்சில் விஜயன் அவங்க ஃபேமிலிக்குள்ளேயும் இந்த மாதிரி வைஷு பண்ண பிரச்சனைனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. நேத்துக்கு என் வீட்டுக்கு வந்தாங்க மரியா குழந்தை நாஞ்சில வந்து பேசிட்டு இருந்தாங்க பேசிட்டு இருந்தாங்க எங்க கிட்ட. நிறைய இஷ்யூஸ் வர, சந்தேகம் வராத மனைவிக்கு கூட சந்தேகம் வர வைக்கும் அந்த மாதிரி பேசும்போது. அது மாதிரி இது எதுவும் வர வைக்காம இவ வந்து இனியாவது ஸ்டாப் பண்ணா அப்படின்னு சொன்னா, நான் வந்து அவளுக்கு சொல்லியிருக்கேன். அவளும் வந்தா எங்க என்கிட்ட வந்து பேசினா அவள்கிட்டயும் சொல்லியிருக்கேன், இது மாதிரி மீடியாவுக்கு இனி வந்து இன்டர்வியூ எதுவும் கொடுக்காதம்மான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி, அவ என்ன பண்றான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலா அம்மா சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நாஞ்சில் விஜயனுக்கு ஃபேவராவும் பேசுறாங்க, நிறைய பேர் வந்து அதை அப்போஸ் பண்ணியும் பேசுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.